அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, ஆண்கள் சட்டை போடாமல் தொழுகலாமா? மேலும் இமாம் முழுக்கை சட்டை அணிவது கட்டாயமா அப்படின்னு கேள்வியாக கேட்குறாங்க. அதாவது என்ன கேட்குறாங்கன்னா, நம்ம தொழுகை தொழுவோம் இல்லையா, ஃபர்லான தொழுகைகளோ அல்லது சுன்னத்தான தொழுகைகளோ நம்ம தொழுகும்போது இமாமாக நிற்கக்கூடியவங்களோ அல்லது பின்னால் நிற்கக்கூடியவங்களோ இது மாதிரி வந்து சட்டை போட்டு தொழுகலாமா அப்படின்னு கேள்வியாக கேட்குறாங்க. அதே போல் இமாம் வந்து சட்டை அணிவது, அதாவது முழுக்கை சட்டை அணிவது கட்டாயமா, ஃபுல் ஹேண்டில் வந்து தைச்சு போடுறது கட்டாயமா அப்படின்னு தான் கேள்வியாக கேட்குறாங்க. முதல்ல ஒரு விஷயத்தை நம்ம விளங்கிக் கொள்ளணும். இந்த தொழுகையை பொறுத்தளவுக்கு இமாமுக்கென்று தனி ஒரு ஆடை முறை, அதே போல் பின்னால் உள்ள நிற்பவங்களுக்குன்னு தனி ஆடை முறை அப்படின்லாம் இஸ்லாம் மார்க்கம் காட்டி தரலை. இப்படி தான் வந்து இவங்க இருக்கணும், இப்படி தான் இவங்க சட்டை போடணும்லாம் இஸ்லாம் மார்க்கம் என்ன பண்ணல, அப்படி காட்டியும் தரல. அல்லாஹ் இது நம்ம கட்டளையும் விதிக்கலை. தொழுகை பொறுத்தளவுக்கு என்னது, நம்ம கண்ணியமான ஆடைகளாக அணிந்து கொண்டால் என்னது, அது போதுமானதாக இருக்கும். இருந்தோம்னாலும் ஒரு சில செய்திகளை அல்லாஹ்வின் தூதர் என்ன பண்ணுறாங்கன்னா கூடுதலாக நமக்கு சொல்லி காட்டுறாங்க. இந்த சட்டையை பொறுத்தளவுக்கு இந்த சட்டை எப்படி பார்க்கப்படுதுன்னு சொன்னோம்னா ஒவ்வொரு விதத்திலும் ஒவ்வொரு மாதிரி என்ன இருக்கும் பார்க்கப்படும். உதாரணத்துக்கு பார்த்தோம்னு சொன்னால், சிலர் வந்து செக்குடு வச்ச சட்டையை போடுவாங்க, சிலர் வந்து உருவப்படம் கொண்ட சட்டைகளை அணிவாங்க. இந்த உருவப்படம் கொண்ட சட்டைகளை அணிவது எனது மார்க்கத்தில் தடை. அது போன்ற ஆடைகளாக இருந்ததுன்னா அது பொதுவான அடிப்படையில் நம்ம பயன்படுத்தக்கூடாது. அது இல்லாமல் நம்ம நார்மலாக இருக்குது, எந்த ஒரு மார்க்கத்திற்கு முரணும் இல்லாமல் இருக்குது அப்படிங்கிற அடிப்படையில் என்ன பண்ணலாம், நம்ம தாராளமாக சட்டை அணிந்து தொழலாம். அது எந்த வகையான தடையும் கிடையாது. அது முழுக்கை சட்டை தான் போடணுமா அப்படின்லாம் இஸ்லாம் எங்கேயுமே காட்டித் தரல. இன்னும் சொல்ல போனால் அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த மாதிரி வந்து அவங்க தொழுகும்போது அவர்களுடைய அக்குளுடைய வெண்மையை பார்த்தாங்க அப்படிங்கிற செய்தி என்ன பண்ணலாம், ஹதீஸில் பார்க்கலாம். சஹாபாக்கள் என்ன பண்ணுறாங்க, அறிவிக்கிறாங்க, அல்லாஹ் தூதர் தொழும்போது அவருடைய அக்குளுடைய வெண்மை பார்த்தாங்க அப்படிங்கிற செய்தி சொல்கிறாங்க. ஸோ இது என்னது, அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து எனக்கு முழுக்கை சட்டை போடணுங்கிற விஷயம் சொல்லக்கூடியவங்க என்ன சொல்லுவாங்க, அக்குள்லாம் தெரியும், ஸோ இதனால் வந்து என்னாகும், தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாதுன்னா சில விஷயங்களை சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது, சரியா? ஸோ தொழுகையை பொறுத்தளவுக்கு என்னது, கண்ணியமான ஆடையாக இருந்தால் அது போதுமானதாக இருக்கும் அப்படிங்கிற செய்தியை தான் இஸ்லாம் மார்க்கம் காட்டித்தருது. ஸோ நீங்கள் முழுக்கை சட்டை அணியுங்க, பிரச்சனை இல்லை. இல்லை அரைக்கை சட்டை தான் இருக்கா அணியுங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் என்ன ஒரு விஷயம் நம்ம மக்களில் சில பேர் தவறு பண்ணுறாங்கன்னு சொன்னால், நாங்கள் தொழுகிறோங்கிற பேரில் வந்து கண்ணியம் இல்லாத ஆடையை, குறிப்பாக பார்த்தோன்னு சொன்னால் நம்ம உள் பனியன் போடுவோம் இல்லையா, ஆண்களாக இருக்கக்கூடியவங்க இன்னர் பனியன்னு போடுவாங்க. பனியன்லேயே ரெண்டு வகையான டைப் இருக்குது. ஒன்று வந்து சோல்டரை மறைக்கக்கூடிய பனியனும் இருக்குது, நம்ம டிஷர்ட் போன்ற ஆடைகள், அது பிரச்சனை இல்லை. அது கண்ணியமானதாக இருந்தால் நம்ம அணிந்து என்ன பண்ணலாம், தாராளமாக தொழலாம். அந்த நார்மல் பனியன்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த நார்மல் பனியன் பார்த்தா தோல்லாம் தெரியும், தோல் புஜங்கள் தெரியும். ஸோ இப்படியான பனியனை அணிந்து சில பேர் தொழறாங்க. ஸோ இப்படி நம்ம தொழக்கூடாது. அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன பண்ணுறாங்க, தடை விதிக்கிறாங்க. சஹீஹுல் புகாரியுடைய 359வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதில் அல்லாஹ் தூதர் சொல்லும் போது, உங்களில் யாரும் தமது தோள்களில் எதுவும் இல்லாதிருக்க ஒரே ஆடையை அணிந்து தொழ வேண்டாம் அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த அடிப்படையை பார்த்தோம்னு சொன்னோம்னா தோல் புஜம் கட்டாயமாக என்ன பண்ணணும், மறைக்கப்பட வேண்டும். ஆண்களாக இருக்கக்கூடிய தொழும்போது கட்டாயமாக என்ன பண்ணணும், பின்ன தோல் புஜம் வந்து மறைக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற செய்தியை வந்து அல்லாஹ் தூதர் ஆர்டராக சொல்கிறாங்க. ஸோ அந்த அடிப்படையில் தோல் புஜம் மறைத்து தான் கட்டாயமாக தொழணும். அதே போல் இந்த தொழுகையை பொறுத்தளவுக்கு என்னது, நம்ம இந்த நார்மல் பனியன் அணிஞ்சு நம்ம தொழ முடியாது. அந்த இன்னர் பனியன் போடுவாங்க இல்லையா, தோல் புஜம் தெரிகிற மாதிரி, அதாவது வெளிப்புறமாக தெரியும். ஸோ அந்த பனியன் அணிந்து தொழக்கூடாது. அது அந்த மார்க்கம் தடுத்த விஷயமாக இருக்குது. அதே நேரத்தில் வந்து நம்ம சட்டை அணிந்து தொழலாம், தோல் புஜம் மரத்தின் நிலையில் சட்டை அணிந்து தொழலாம், அல்லது வந்து ஃபுல் கை வச்சிருக்கக்கூடிய பனியன் அணிந்து தொழலாம், அல்லது முழுக்கை அணிந்திருக்கக்கூடிய சட்டை அணிந்து தொழலாம், அல்லது போர்வை தான் இருக்குதா, போர்வை போகிறது கூட என்ன பண்ணணும், ஆக மொத்தம் என்ன பண்ணணும், கண்ணியமான ஒரு இதாக ஆடையாக என்ன பண்ணணும் இருக்கணுங்கிற செய்தியை வந்து இஸ்லாம் மார்க்கம் காட்டித் தருது. இன்னும் சொல்ல போனோம்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலேயே எப்படிலாம் தொழுதுருக்காங்க அப்படிங்கிற செய்தி வந்து சஹீஹுல் புகாரியுடைய 355வது செய்தியாக நம்ம பார்க்கலாம். இதில் வந்து உமர் அவங்க வந்து அறிவிக்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதர் காலத்தில் நாங்கள் வந்து எப்படிலாம் தொழுதோம் அப்படிங்கிற செய்தியை அவங்க சொல்லும் போது வந்து சிலர் வந்து எல்லா ஆடைகளும் என்ன பண்ணாங்க, அணிந்து தொழுதாங்க. சிலருக்கு வந்து வசதி வாய்ப்புகள்லாம் இருந்தது, அதனால் அவங்களுக்கு பிடித்தமான மார்க்கத்திற்கு முரண் இல்லாத ஆடைகளை என்ன பண்ணாங்க, அணிந்து தொழுதாங்க. வேறு சிலர் என்ன பண்ணாங்கன்னா ஒரு வேஷ்டியை அணிந்தும் ஒரு மேலாடையை அணிந்தும் தொழுதாங்க. ஸோ வேஷ்டி அணிந்து தொழுவது என்னது, சில பேர் வேஷ்டியில் அணிந்து தொழக்கூடாதுன்னு சொல்லி போட்டு அந்த ஒரு நம்பிக்கையை வச்சுருக்காங்க. அப்படிலாம் கிடையாது. ஸோ தாராளமாக என்ன பண்ணலாம், வேஷ்டி அணிந்து தொழலாம். அதே நேரத்தில் என்ன பண்ணணும், மறைக்க வேண்டிய பகுதியில் மறைக்கப்படணும். சில மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், நாங்கள் தொழுகிறோங்கிற பேரில் லோ ஹிப்பில் ஃபேண்ட்டை இறக்கி போட்டு சட்டையை வந்து எந்த அளவுக்கு போடுறது, மேலே வந்து போடுவாங்க. அது அப்படி போடும்போது என்ன ஆகும்னு சொன்னோம்னா, தொழுகும் போது ருக்கு செய்யும் போது சஜ்ஜா செய்யும் போது அவர்களுடைய மறை உறுப்புகள் வந்து தெரியக்கூடிய அளவுக்கு இந்த தவறை செய்கிறாங்க. ஸோ அது போன்ற ஆடைகளாக இருந்ததுன்னா என்ன பண்ணணும், நம்ம தொழக்கூடாது, தவிர்த்து கொள்ளணும். ஸோ இது என்னது, நம்ம தாராளமாக இதில் அந்த ஹதீஸ் மூலமாக பார்க்கும்போது வேஷ்டி அணிஞ்சு தொழுதுருக்காங்க. அதே போல் மேலாடை, ஒரே ஒரு மேலாடை அணிந்து தொழுதுருக்காங்க. அது வேஷ்டி ப்ளஸ் ஒரு மேலாடை. வேறு சிலர் பார்த்தோம்னு சொன்னோம்னா சட்டை அணிந்து தொழுதுருக்காங்க. இன்னும் சிலர் பார்த்தோம்னா ஒரு வேஷ்டியும் ஒரு மேலங்கியும் அணிந்து தொழுதுருக்காங்க. அதே போல் முழுக்கால் சட்டையும் ஃபுல் ஃபேண்ட்டும் அதை மேல் போர்வையும் அணிந்து தொழுதுருக்காங்க. இப்படியாக வந்து என்னது இந்த ஹதீஸில் வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த ஹதீஸை பொறுத்தளவுக்கு என்னது பொதுவாக சொல்லக்கூடிய செய்தி என்னன்னு சொன்னோம்னா, என்னது ஃபுல்லாக கவர் பண்ணி என்ன பண்ணியிருக்காங்க அவங்க, அதாவது வந்து தோல் புஜம் ஃபுல்லாக என்னது கவர் பண்ணி தொழுதுருக்காங்க, வேஷ்டி அணிந்து தொழுதுருக்காங்க அப்படிங்கிற செய்தியெல்லாம் வந்து பதிவு செய்யப்படுது. ஸோ நம்ம வந்து ரொம்ப என்னது ஏழ்மையான நிலைமையில் இல்லை. ஸோ இந்த நிகழ்காலத்தை பொறுத்தளவுக்கு என்னது, இப்போ ஒவ்வொருத்தர் நம்ம வாட்ஸ்அப் கேட்டிருக்கோம்னு சொன்னோம்னா எல்லாத்து கையில் என்ன இருக்குது, ஆண்ட்ராய்டு மொபைல் இருக்குது. ஸோ ஆண்ட்ராய்டு மொபைலே நம்மளால் பயன்படுத்தும் போது நம்மள்ட்ட ஒரு சட்டை பேண்ட் இருக்காதா? ஸோ நம்ம தொழுகும்போது என்னது, தொழுகும்போது என்ன அல்லாவே திருக்குர்ஆனில் சொல்கிறோம் இல்லையா, சொல்லும் போது என்ன பண்ணுங்க, நீங்கள் வந்து அலங்காரம் செய்து கொள்ளுங்கள்ங்கிற மாதிரி அல்லாஹ் திருக்குர்ஆனில் சொல்லி காட்டுறான். ஸோ அந்த அடிப்படையில் நமக்கு எது வந்து சிறப்பானதாக இருக்க முடியுமோ, ஏன்னா படைத்தவன் முன்னாடி நம்ம நிற்க போகிறோம். நம்மள்ட்ட வந்து நம்ம நார்மலாக நம்ம தொழுதோம்னாலும் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படும். ஒரு துண்டை மேலே போத்தி தொழுதோம்னாலும் என்ன ஆகும், நம்ம கண்ணியமான மருத்துவ தொழுது ஏற்றுக்கொள்ளப்படும். இருந்தோம்னாலும் எது சிறந்த ஆடை என்னது, ஏன்னா அல்லாவே என்ன சொல்றான், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே ஹதீஸில் சொல்லும் போது அல்லாஹ் அழகானவன், அழகியை விரும்புகிறாங்கிறான். ஸோ நம்ம தொழுகைங்கும் போது அல்லாஹ்வை வணங்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது, வணக்கத்திலே உயர்ந்த வணக்கமாக இருக்குது. ஸோ அந்த அடிப்படையில் நமக்கு எது சிறந்ததாக நம்ம நினைக்கிறோமோ அந்த சிறந்தமான ஆடைகளை நம்ம போட்டு என்ன பண்ணலாம், தாராளமாக தொழுது கொள்ளலாம். இப்படி தொழுதாலும் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படும். அதே போல் முன்னால் நம்ம சொன்னோம் இல்லையா, ஸோ அது போன்ற நம்ம ஆடைகளை மார்க்கத்திற்கு முரணாத வகையில் அணிந்து தொழுதாலும் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படுங்கிறது தான் இஸ்லாம் சொல்லக்கூடிய சட்டமாக இருக்கே தவிர, அதுக்கு இமாம்னா இப்படி தான் போடணும், இவங்க வந்து ஒயிட் அண்ட் ஒயிட் தான் போடணும் அப்படின்னு நம்பிக்கையில் வச்சுருக்காங்க. அல்லாஹ்வின் தூதர் சொல்லும் போது என்ன சொல்கிறாங்கன்னா, வெள்ளை ஆடையும் அணிங்க, அது வந்து சிறந்ததாக இருக்குங்கிறாங்க. ஸோ அந்த அடிப்படையில் இவங்க தான் வெள்ளை ஆடை அணியணும்னு இல்லை, யார் வேணால் என்ன பண்ணலாம், வெள்ளை ஆடையும் அணியலாம். அது வந்து சிறந்த ஒரு செயலாக தான் இஸ்லாம் மார்க்கம் காட்டி தருது. அதுக்கு இவங்களுக்கு தனி ஒரு ஸ்டைலு, இவங்களுக்கு தனி ஒரு ஸ்டைலு அப்படின்னு இஸ்லாம் மார்க்கம் என்ன பண்ணல, காட்டி தரல. சில பேர் எப்படி சொல்கிறாங்கன்னா, அதாவது வந்து நம்ம முழுக்கை சட்டை போடுவது தான் சுன்னத்து, அரக்கை சட்டை போடுவதெல்லாம் வந்து என்னது மக்ரூஹுங்கிறாங்க. மக்ரூஹுங்கிறதே மார்க்கத்தில் கிடையாது. ஹலால் இருக்குது, ஹராம் இருக்குது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவுபடுத்திட்டாங்க. ஸோ அந்த அடிப்படையில் என்னது, நம்ம எது சொல்லப்பட்டிருக்கோ என்ன பண்ணணும், அதை தான் நம்ம செய்யணும். இது வந்து மார்க்கத்துக்கு முரணானதுங்கிறதுக்கு எந்த வகையான தடையும் கிடையாதுங்கிற விஷயத்தை என்ன பண்ணலாம், நீங்கள் தாராளமாக அரைக்கை சட்டையும் அணிந்து தொழலாம், முழுக்கை சட்டையும் அணிந்து தொழலாம், தோலை போர்த்தியவர்களாக நீங்கள் போர்வையும் போர்த்தி தொழலாம். எப்படி தொழுதோம்னாலும் என்ன ஆகும், கரெக்டான முறையில் தொழுதோம்னு சொன்னால் இன்ஷா அல்லாஹ் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படும். அதனால எந்த வகையான மார்க்கத்தில் தடையும் இல்லைங்கிற விஷயத்தை என்ன பண்ணலாம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொன்மொழிகள் மூலமாக நம்ம அறிந்து கொள்ளலாம்.